எங்கள் வகுப்பு ஆசிரியர் பற்றி ஓர் அழகிய கவிதை. எங்கள் வகுப்பு ஆசிரியர். அறிவின் ஆழ்கடலாய் எங்கள் வகுப்பின் ஆசிரியர், அன்பின் நீரூற்றாய் எங்கள் வகுப்பின் ஆசிரியர், கருத்தை ஆழ் மனதில் கொண்டு சேர்த்த ஆசிரியர், பிழையின் வேர்முனையும் எம்முள் களைந்த ஆசிரியர், தர்க்கம் எம்முள்ளே சேரா மனங்கள் கூட்டிய ஆசிரியர், குதர்க்கம் என்னுள் சேரா மெருகை ஏற்றிய ஆசிரியர், படிப்பில் ஆர்வம் கூட்டி மதிப்பெண் உயரக் காட்டியவர், ஒழுக்கம் ஒன்றே செல்வம் என்று மனதை தீட்டியவர். படிப்பில் ஆர்வம் கூட்டி மதிப்பெண் உயரக் காட்டியவர், ஒழுக்கம் ஒன்றே செல்வம் என்று மனதை தீட்டியவர். பொறுப்பை தோளில் சுமக்க கற்றுத்தந்த ஆசிரியர், வெறுப்பை என்றும் காட்டா எங்கள் வகுப்பு ஆசிரியர். பொறுப்பை தோளில் சுமக்க கற்றுத்தந்த ஆசிரியர், வெறுப்பை என்றும் காட்டா எங்கள் வகுப்பு ஆசிரியர். அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.